ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். Astroglitz நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற 6/3/2026 முதல் 23/1/2029 வரைக்குமே இது வாக்கியப்படிதான் திருநள்ளாறு கோயில்ல சனி பெயர்ச்சி விசேஷமா பண்ணுவாங்க. அதனாலதான் அப்படி சொல்லியிருப்போம். வாக்கியப்படி நடக்கக்கூடிய இந்த பயிற்சி, இந்த பயிற்சியால என்னென்ன பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்ல போறேன். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சனி பயிற்சி நானும் கவனமா சொல்லணும், நீங்க கவனமா கேட்கணும். ஏன் தெரியுமா? இதனால் வரைக்கும் இந்த கண்ட சனி விலகி இப்போ அஷ்டம சனி வந்திருக்கு. அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க பயப்படாதீங்க. சிம்மராசியில பிறந்திருக்கனால, சூரியனுடைய மகன் தான் சனி பகவான்றனால, சனி பகவான் குருவோட வீட்டுக்கு போயிருக்கனால பெரிய பாதிப்புகள், கஷ்டங்கள், துயரங்கள் குறைவா தான் இருக்கும். கவலைப்படாதீங்க. அதுக்கு தானே பரிகாரம் தான தர்மம் சொல்ல போறேன். அது பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு பாதி கஷ்டங்கள் பாதியாக குறைஞ்சிரும். அதுதான் உண்மை. அதை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த 8ஆம் இடத்துல அவர் வந்துட்டா கூட அவருடைய பார்வை இடங்கள்லாமே இருக்கு இல்லையா? அப்ப என்னென்ன இடத்த பார்க்கிறார்? 3ஆம் இடத்தை பார்க்கிறார், அதன் பிறகு 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்படிலாம் பார்வை பலன்கள் இருக்கு. அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு கவனமா இருக்கணும். மாணவ மாணவியர்கள் பள்ளி பருவத்துல இருந்து கல்லூரி பள்ளி படிக்கிற வரைக்கும் உள்ளவங்க கவனமா படிக்கணும். கவனம் படிப்பில் இருக்க வேண்டும். வேற மாதிரிலாம் வரும். அஷ்டமத்துல சனி வந்துட்டா கெட்ட பழக்க வழக்கம்னு வரும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா போதை சம்மந்தப்பட்டது, இந்த ஏமாற்றுற மாதிரி சீட்டிங் பண்ற விஷயங்கள்ல கேம் விளையாடுறது, இது மாதிரிலாம் வருது. அதில் செல்லக்கூடாது. அதில் சொன்னா உங்க பேரும் கெட்டு போயிடும், மாட்டிப்பீங்க, அதுக்குண்டான தண்டனை கிடைக்கும். அதெல்லாம் கவனமா இருக்கணும். படிப்பு ஒன்றே குறிக்கோளா இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? கூட சேர்ந்துக்கணும். உங்களோட படிக்கிறவங்களும் கூட சேர்ந்து நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கணும். திறமைகளை வளர்த்துக்கணும். எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாமே கண்டு பிடிச்சி அதை செயல்படுத்தி வரணும். அவ்வளோதான் விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் அவர்களுக்கு திருமணம் தள்ளி போனாலும் அவங்களுக்கு ஒரு முறைப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். அடுத்த காலம் வரும்போது குருவுடைய பார்வை, குருவுடைய பலன் வரும்போது கண்டிப்பாக கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை முயற்சியிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஆனால் தைரியத்தை விடக்கூடாது, தன்னம்பிக்கை விடக்கூடாது, துணிச்சலை விடக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது விடா முயற்சியாக இருக்க வேண்டும், செயல்படுத்திக்கிட்டே இருக்கணும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை குறைஞ்சிரும். கல்வி கடனா இருக்கலாம், தொழில் கடனா இருக்கலாம், குடும்ப கஷ்டத்துக்காக வாங்கின கடனா இருக்கலாம், அதுலமே விலகிடும். இந்த 30ல இருந்து 60 வயசு உள்ளவங்களுக்கு கொஞ்சம் போட்டு புரட்டி எடுக்கக்குண்டான வாய்ப்புகள் வரும். ஆனா அதை சமாளிச்சு நீங்க வந்துடுவீங்க. குடும்பத்தையே பார்த்துக்கணும். வேலை பண்ணணும்னா வேலை உத்தியோகத்திலையும் கவனமா இருக்கணும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, கூட இருக்கவங்களே உங்களை போட்டு கொடுப்பாங்க, கெட்ட பேர் வாங்கி தருவாங்க, டீக்ரேட் பண்ணுவாங்க, உங்களை பதவி இறக்கம் பண்ணுவாங்க. இதெல்லாமே நடக்கும் இந்த காலகட்டத்தில். அப்போ கவனமா இருக்கணும். நீங்கள் எண்ணமும் செயலும் ஒரே மாதிரி இருக்கணும். நல்ல எண்ணங்களை மனசுல வளர்த்துக்கணும். நல்லது நினைக்கணும், நல்லது நடக்கணும். 4 பேர் நல்லது செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க, தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. இதனாலே குறைஞ்சிரும். 60 வயசு மேலே போனவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பாக தான் இருக்கும். அவர்களுக்கு சிந்தனை குழப்பங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு கடன் வந்து பிரச்சனை பண்ணும். அதை நீக்கத்துன வழியில பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அரசாங்கத்தால கொஞ்சம் சில பிரச்சனைகள் வந்து போகும். அவங்க சலுகைகள் கிடைக்காம இருக்கும். இது மாதிரி எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாக தான் நடக்கும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த இறை வழிபாடுகள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். திருநங்கைகள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சிம்மராசியில் பிறந்தவங்களா இருந்தா அவங்க எந்த விஷயத்துக்கும் போகக்கூடாது. வீண் வம்பை விலைக்கு வாங்கக்கூடாது. அதிகமாக பேசுவாங்க அவங்க, அதை இப்போ குறைச்சிக்கணும், பேசக்கூடாது. என்ன நம்ம வேலை உண்டோ அதை மட்டும் செஞ்சுட்டு வந்தோம். கூட பழகிறவங்ககிட்டயும் அதிகமான பழக்க வழக்கங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. கெட்ட பழக்க வழக்கங்களும் செல்லக்கூடாது. இது கண்டிப்பாக நாங்கள் திருநங்கைகள் உள்ளவங்களும் சொல்லி தான் ஆகணும். அவங்க பெரும்பாலும் அதுதான் போவாங்க. அது போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உண்மைலாம் பண்ணிட்டு வரணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கணும்னா உங்களுக்கு ஒரு முன்மாதிரியை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வில்வெச்சராக இருக்கலாம், நல்லவர்கள் நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நம்மளோட வயசுல பெரியவங்களா இருக்கலாம். அவங்களுடைய ஆலோசனைப்படி நடந்து வரணும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இருந்தாலுமே நல்ல ஒரு திறமையாலும் தன்னுடைய தன்னம்பிக்கையாலுமே நீங்கள் இந்த காலகட்டத்தை கடந்து வந்து விடுவீர்கள். அதிலும் ஜெயிச்சு வந்துடுவீங்க. ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும் ஓரளவிற்கு. அது போதும் உங்களுக்கு. வாழ்க்கையை நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ஓட்டிட்டு வந்துடுவீங்க. எந்த பாதிப்பும் வராது. உங்களுடைய ராசியாதிபதி சூரியனாக இருந்து சிவனுடைய அம்சம் பெற்றிருப்பதால் சிவபெருமானை வணங்கி வழிவது ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக விஷத்தை அருந்தி நீலகண்டர் என்று பெயர் எடுத்தார் அல்லவா, அப்பேற்பட்ட அந்த சிவனை வணங்கி வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் ராகு கேதுக்கள் ஆலயங்கள் சென்று வரலாம். அந்த சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வழிபடலாம். அதற்கு பால் ஊற்றி பரிகாரம் செய்யலாம். எந்த கோயில் சென்றாலும் விளக்கேற்றி வரலாம். ஓம பூஜைகள் நடக்கும் இடங்கள் சென்று அதில் கலந்து கொள்ளலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அக்னி ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். இது மாதிரிலாம் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய பாதிப்புகள் குறையும். சூரியனை நமஸ்காரம் செய்து வர வேண்டும். நிறைய பேர் காலையில் தான் நமஸ்காரம் பண்ணுவாங்க. இந்த சிம்மராசியில பிறந்த நீங்க பகல் 12 மணிக்கு அந்த நமஸ்காரம் செய்து பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இது ஒரு சூட்சமான பரிகாரம். உங்க ராசிக்கு மட்டும்தான், உங்க ராசியில பிறந்தவங்களுக்காக தான் சொல்லியிருக்கேன். இது பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். தான தர்மம் பண்ணும்போது ஏழை எளியவர் இருப்பாங்க, இல்லற துறவியா இருப்பாங்க, அவங்களுக்கு பண்ணலாம். வாழ்ந்து கெட்டவர்கள், நல்லா கேட்டுக்க, வாழ்ந்து கெட்டவர்களுக்கு நீங்க பண்ணக்கூடிய தான தர்மங்கள் கண்டிப்பா நல்லது நடக்கும். கொஞ்ச காலத்துக்கிட்ட இந்த அஷ்டம சனி காலம் நடக்கிறபடியால் உங்களுடைய அதிகாரம், கோபம், ஆத்திரம், அவசர குணம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொஞ்சம் ஒதுங்கி நல்ல ஒரு பண்பட்ட மனிதரா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருந்து வந்தீர்களானால் கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுதுன்னு சொல்லி இந்த காலகட்டத்திலே நீங்கள் இதில் நான் சொன்ன பரிகாரங்கள் தானம் செய்து கொண்டே வந்தால் கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும் சொல்லி இந்த சனி பெயர்ச்சி காலத்திலே நீங்கள் செய்யக்கூடிய சூட்சமான பரிகாரத்தை இப்போது நான் சொல்லப் போகிறேன். அது என்னவென்றால், சரியாக பகல் 12 மணியளவிலே உச்சி வெயில்னு சொல்லுவாங்க. அதற்கு 12லிருந்து 1.5 மணி நேரம், 12 1:30 குதபை காலம் என்று சொல்வார்கள். இதற்கு என்ன என்று அர்த்தால், நம்மளுடைய முன்னோர்களுடைய காலம், நம்ம பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, கூட்டப்பட்டி முன்னோர்கள் சொன்னாலே அதான் வழி வழியா போறது. இந்த காலம், இந்த நேரத்திலே நீங்கள் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அல்லது ஏழ்மையா இருக்கவங்களுக்கு, ரொம்ப முடியாதவங்களுக்கு, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணணும். இந்த காலகட்டத்திலே அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் ரொம்ப விசேஷம். இதை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நன்மை நடக்கும். சாப்பாடு தண்ணி ரெண்டு வாங்கி கொடுக்கணும். உங்களால் முடிஞ்ச வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்க. பகல் வேலையிலே ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு வேலை பண்ணினால் போதும். தொடர்ந்து அமாவாசை பௌர்ணமி காலத்திலே சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். தியானம் கொள்ளுங்கள், தவம் செய்யுங்கள், சிவனையே என்று நினைத்துக் கொண்டிருங்கள். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் தான் சனி பெயர்ச்சியிலிருந்து தப்பிச்சு வரலாம். உங்களுக்கு பாதிப்புகள் குறைந்து விடும். உங்களுக்கு வர இருக்கிறது வேறொருக்கு மாறிவிடும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி சூட்சமங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அதனால எது எப்படி இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி காலம் ஓரளவுக்கு தான் நன்மை செய்யும் என்று சொல்லி ஸ்டார் ரேட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.75 அப்படின்ற ரேட்டு சொல்லப்படுகிறது. அதன்படி நீங்கள் நற்பலன்களை பெறப்போகிறீர்கள். முடிவிலே நான் சொல்வது என்னவென்றால், சனி பயிற்சி காலத்திலே சிம்மராசிக்காரர்களுக்கு தேவையிருந்து செயல்படுங்கள், நிதானமாக இருங்கள், முயற்சி செய்து பாருங்கள், தெய்வ வழிபாட்டில் நாட்டம் கொள்ளுங்கள், தான தர்மங்களை அளவுக்கு அதிகமாக செய்யுங்கள். இப்படி செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க இந்த சனி பயிற்சி காலத்திலே உயர்ந்த மனிதராக கண்டிப்பா இருக்க போறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.